இன்றைக்கி நம்ம கனவா மீன் வறுவல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சும் பெரிய வெங்காயம் ஒன்றும் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது இப்போது எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கியதோ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டும் நல்லா வதங்கி வர அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி அரை கிலோ கனவா மீன் தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால் அதுக்கு இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதுமானது. நல்லா எண்ணெயிலேயே அதையும் வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இந்த அளவுக்கு எல்லாம் நல்லா வதங்கியதும் அரை கிலோ கனவா மீனை நல்லா ஒரு நாலஞ்சு தடவைக்கு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கங்க. அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வதங்கட்டும். பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றலை. இதிலே பாருங்கள் நீர் விட்டு எவ்வளோ வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனால் தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலாவோ கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது இப்படியே வேக விட்டு நம்ம ஸ்டவ்லேருந்து நல்லா ட்ரை ஆக்கி இறக்கிடலாம். உங்களுக்கு தொக்கா வேணும்னா அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வேக விட்டிங்கன்னா இது வந்து ஒரு ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்து செய்யுங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கனவா மீன் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை இன்னும் ட்ரையாக வேணால் கூட ட்ரை பண்ணிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம்தான். இது அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இதுங்க. நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.